Welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வேலம்மாள் ஸ்கூல், மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட்லாம் இருக்குங்க. இதில் வந்து மொத்தம் வந்து அஞ்சு வீடுங்க. அதில் வந்து ஒரே ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இந்த வீடு தான் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாகவே பார்க்கலாம். அதுக்காக நம்மளோட சேனலோட ஹெட் வந்து அன்பு பாரதி அவர்கள் வந்திருக்காரு. வாங்க அவருக்கெல்லாம் டீட்டெயில்ஸ் கேட்போம். ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இந்த வீடை பா பார்க்க வந்திருக்கோங்க. வாங்க உள்ளே போயிட்டு டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா six hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் ஒரு thousand five hundred square feet வந்து கட்டியிருக்காங்க. சாரிங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட்ல seven twenty square feet of லேண்டில் கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க, ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. உள்ளே போயிட்டு டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். நம்ம பண்ணுறது எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. அதனால் நம்ம ப்ரோக்கரேஜ் எதுவும் சார்ஜ் பண்ணுறது இல்லை. சின்ன சின்ன வீடியோ, சின்ன சின்ன தகவல்கள் சொல்லிட்டு இருக்கேன் இந்த வீடியோக்குள்ளே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஸ்டைலிஷான ஒரு டோர் தாங்க. அந்த டோரை திறந்த உடனே உங்களுக்கு வந்து உள்ள என்ட்ரன்ஸுங்க. இதுதான் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஏரியா. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி மூலையில் போர் போட்டு உங்களுக்கு வந்து மோட்டரும் செட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஸோ இதுதான் கார் பார்க்கிங் ஏரியா. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐ டென்னு ஒரு எயிட் ஹண்ட்ரட் அது மாதிரி நிறுத்துற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் இருக்குது. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு பக்காவாக கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ஸோ அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும். இது வந்து இபி த்ரீ ஃபேஸ் வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. அதுவும் இப்போ வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டி டைல்ஸ் தான் நல்லா சூப்பராக வந்து லே பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகணும்னு இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோருக்கும் சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியாக உங்களுக்கு ஃபோல்டபுள் மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது வந்து மெயின் டோருங்க. கட் பண்ணுறது இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் ஃபுல்லாக பாலிஷ் பண்ணியிருக்கோம். மெயின் டோர் உள்ளே போனீங்கன்னா ஹால் தாங்க. வாங்க இந்த சூப்பரான ஹால் வந்து பாருங்க. இதாங்க ஹாலு. ஹாலோட ஃபுல் வியூ பார்த்துருங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். மேலே அதே மாதிரி ஃபால் சீலிங்லாம் கூட பார்த்துருங்க. ஃபேன் ஃபிட்டிங்கு எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்பாட் லைட்லாம் போட்டு பக்காவாக ஃபேன்லாம் நம்மளே வந்து மாட்டி கொடுத்துருக்கோங்க. ஸோ இதான் நல்ல பிரம்மாண்டமான ஹாலு. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிவி யூனிட்டும் கொடுத்துருக்கோங்க. இந்த சைடில் டிவி யூனிட் வச்சுக்கலாம். ப்ளஸ் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப்புக்கு கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதுவுமே நல்ல ஒரு லேசர் கட்டில் சூப்பராக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே வாங்க, இது வந்து ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்கோம். இது ஒரு காமன் டாய்லெட்டுங்க.
ஃபிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயே வந்து சோப்பு ஸ்டாண்டு, உங்களுக்கு வந்து பாரிவேரில் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை கிச்சனு, டவல் ராடு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஸ்டைலிஷான கிச்சன் வித் ஃபுல்லி ஃபர்னிஷ்டு தாங்க. உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்குக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஃபைவ் ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல உங்களுக்கு வந்து ஸ்பில் ப்ரூஃப், தண்ணி கூட வெளியில வழியாதுங்க, அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு டேப், ஒன்று வந்து நார்மல் வாட்டருக்கு, ஒன்று ஆர்ஓக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் வித் ஃபுல்லி வந்து மாடலர் கிச்சனோட உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணி உங்களுக்கு வந்து சூப்பராக கொடுத்துருக்கோம். இந்த எஸ்எஸ்லாம் வந்து நல்ல குவாலிட்டியானது தாங்க. இதுக்கு வாரண்டி இருக்குது, ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது, தூர் பிடிக்காது. உள்ளே வந்து பாருங்க. ப்ளஸ் வந்து சிம்னி வந்து நல்லா ஒரு பிராண்டட் சிம்னி, ஃபேபர் கம்பெனிலேருந்து ஒரு சிம்னி வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதுவுமே நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா தாங்க. இங்கேருந்து செட்பேக் ஏரியாவில் நீங்கள் வெளியில் போயிட்டு இது பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் பார்த்தோம். வாங்க, இது வந்து ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கீழே வந்து ஒரு பெட்ரூம் வரும், மேலே ரெண்டு பெட்ரூம் வருங்க. வாங்க கீழே இருக்க பெட்ரூமை போயிட்டு நம்ம பார்க்கலாம். டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து டிசைனர் இது பண்ணி வச்சு பண்ணி கொடுத்துருக்கோங்க. நல்ல பெரிய வந்து விண்டோ கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெரிய விண்டோ யூபிவிசியில் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெட்ரூமோட ஃபுல் வியூங்க. இது வந்து கபோர்டு, கபோர்டு வந்து ஃபுல்லாகவே வுட்டு வுட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். வுட்டில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து லாஃப்ட்டும் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமை பார்ப்போம். ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல உங்களுக்கு வந்து சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸில் சைடில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு லைட் கொடுத்துருக்காங்க. வாங்க, இந்த வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பரான சூப்பரான ஒரு இடங்க. உங்களுக்கு வந்து ஓப்பன் டு ஸ்கைன்னு வாங்க. ஸோ மழை பெஞ்சா உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து மழையை ரசிக்கலாங்க. உள்ளே போய் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ளேயே மேலே உங்களுக்கு வந்து தண்ணி வந்து மழை பெஞ்சா தண்ணி இதில் கொட்டுங்க. ஸோ பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டாக இருக்கும். இங்கே ஒரு டேப் செட்டப்பும் கொடுத்துருக்கோம். ஒரு சில பேர் கேட்பீங்க வீட்டுக்குள்ளே மழை பெஞ்சா எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் உங்களுக்கு வந்து டோர் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இப்படி டோரை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி வந்து உங்களுக்கு இது வராது. ஸோ இங்கேயே தான் அப்படி இப்படியே க்ளீனில் கீழ் கீழே உங்களுக்கு ட்ரைன் ஆகிடும். அப்படியே போயிட்டு அந்த ட்ரெயினில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ட்ரெயின் ஆகிடுங்க. அதனால் வீட்டுக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி கூட வராது. இந்த ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இதுவும் டோர் நல்ல ஒரு குவாலிட்டியான டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானவுடனே இது வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயே உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளும் போட்டிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்க சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷெல்ஃபு இதையும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம்ங்க. இந்த ரெஸ்ட் ரூம்லேயும் உங்களுக்கு வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் போட்டிருக்காங்க பாருங்க. ப்ளஸ் இங்கே ஒரு கண்ணாடி கொடுத்துருக்காங்க. சோப் ஸ்டாண்டு, உங்களுக்கு வந்து டவல் ராடு இங்கே சூப்பராக ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் எல்லாமே. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். ஷவர்லாம் போட்டு நல்லா பக்காவாக இருக்குங்க. வாங்க போய் பால்கனியை பார்ப்போம். இதாங்க பால்கனி போகிற வழி. டோர் நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். இதுதான் பால்கனி. ரோட் சைடு வியூ இருக்குங்க. இது வந்து ஃபோர் ஃபீட்டுக்கு ஒரு எயிட் ஃபீட்டுன்ற மாதிரி உங்களுக்கு பால்கனி பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க போய் இன்னொரு பெட்ரூமையும் பார்ப்போம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் தான் பார்க்குறோம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு டோரு. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் தான் இருக்கிறதுலே மாஸ்டர் பெட்ரூம்னா இதுதாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம்ங்க. ஒரு பெட்ரூமோட சைஸ் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். ரெண்டு விண்டோ வச்சு உங்களுக்கு வந்து லாஃப்ட்டு, ஷெல்ஃபு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் வச்சு கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்கோம், ட்ராயரோட பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். இதுலேயும் towel stand, soap stand, shower எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராகவே இருக்குது. வித் கிளாஸோட உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து லைட்டும் எரியுங்க, லைட்டும் எரியுங்க. அதுக்கேற்ற மாதிரி அதுவும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்குள்ளே எல்லாமே பார்த்தாச்சு. வாங்க போய் மொட்டை மாடியும் பார்ப்போம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு, மெயின் ரோடு எவ்வளோ நியர்பையில் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு காட்டுவாங்க.
இதுதாங்க மொட்டை மாடி. அந்த பெரிய பில்டிங் தெரியுது பாருங்கள், அதுதான் அங்கே தான் வந்து வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இந்த சைட் இருக்குங்க. மொட்டை மாடி பாருங்கள், ஃபுல்லாகவே வீடுகள் அமைஞ்ச பகுதி தாங்க இது. இங்கே மொத்தம் அஞ்சு வீடுங்க. அஞ்சு வீட்டில் வந்து இந்த நாலு வீடும் புக் ஆகிடுச்சுங்க. இந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது இப்போது.